லினக்ஸ் உலகத்துல ஒவ்வொரு ஃபைலுக்கும் ஒரு பவுன்சர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த பவுன்சர் தான் யாரு உள்ள வரலாம், என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணுவாரு. அவர்தான் இந்த ரீட், ரைட், எக்ஸிக்யூட் ரூல்ஸ போடுறவரு. படிக்க ரீட். ரீட் பர்மிஷன்னா ஒரு கச்சேரிக்கு விஐபி பாஸ் வச்சிருக்கிற மாதிரி. நீங்க உள்ள போய் பாட்டை கேட்கலாம், அதாவது ஃபைலோட கண்டென்ட்டை பார்க்கலாம். வேணும்னா லைட்டா ஹம் பண்ணலாம். ஆனா ஸ்டேஜ்ல ஏறி மைக்கு புடுங்கி பாட முடியாது. அதுக்கு வேற பெர்மிஷன் வேணும். எழுத ரைட். ரைட் பெர்மிஷன்னா அந்த பாட்டு போடுறவங்களோட ரோடி மாதிரி. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் மாத்தி வைக்கலாம், பாட்டோட லிஸ்ட மாத்தலாம், இல்ல புதுசா உங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டை கூட கொண்டு வந்து வைக்கலாம். ஆனா கச்சேரி எப்ப ஆரம்பிக்கும்னு நீங்க சொல்ல முடியாது. அதை எக்ஸிக்யூட் பண்றவர் தான் முடிவு பண்ணுவாரு. இயக்க எக்ஸிக்யூட். எக்ஸிக்யூட் பர்மிஷன்னா அந்த பேண்டோட லீடர் மாதிரி. ஷோ எப்ப ஆரம்பிக்கணும், என்ன பாட்டு போடணும்னா அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதாவது ப்ரோக்ராம ரன் பண்ணுவாங்க. இந்த பர்மிஷன் இல்லன்னா அந்த ப்ரோக்ராம் சும்மா நோட்ஸ் மாதிரி தான். அதை வச்சு ரேக் பண்ண முடியாது. இப்போ இந்த கச்சேரிக்கு யார் யார் எல்லாம் வரலான்னு பாப்போம். உரிமையாளர் Owner. இவங்க தான் அந்த பாட்டை எழுதின ராக் ஸ்டார் மாதிரி. ஃபைல கிரியேட் பண்ணினவங்க. இவங்களுக்கு எல்லா பேக் ஸ்டேஜ் பாஸும் இருக்கும். என்ன வேணாலும் பண்ணலாம். புதுசா ஒரு பாட்டை கூட இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். குழு Group. இவங்க பேண்ட்ல இருக்கிற மத்தவங்க மாதிரி. இவங்களுக்கு ஸ்பெஷல் சலுகை உண்டு. செட்டப் பண்ண ஹெல்ப் பண்ணலாம். வேணும்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் சஜஸ்ட் பண்ணலாம். ஆனா முக்கியமான முடிவெல்லாம் Owner தான் எடுப்பாரு. மற்றவர்கள் Others. இவங்க டிக்கெட் வாங்கி வந்த ஆடியன்ஸ் மாதிரி. ஷோவை நல்லா என்ஜாய் பண்ணலாம், அதாவது ரீட் பண்ணலாம். ஆனா அவங்களா இன்ஸ்ட்ருமெண்ட் எதையும் கொண்டு வரவோ இல்ல பேண்டை டைரக்ட் பண்ணவோ முடியாது.